ரெண்டு மனிதர்கள் ஜெபம் பண்றதுக்காக தேவாலயத்துக்கு வராங்க. இயேசுதான் அந்த கதையை சொல்றாரு. ஒருத்தன் யாரு? ஆயக்காரன். இன்னொருத்தன் யாரு? பரிசேயன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தேவாலயத்துக்கு போறாங்க. ஒருத்தன் வந்து உள்ளே போக மாட்டேங்கான். யாரு? ஆயக்காரன். அவன் வெளியிலே நிக்கிறான். இவன் உள்ள போயிட்டான். அவன் உள்ள எதுல போறான்னா, நம்ம ரொம்ப கரெக்டான ஆளு அப்படிங்கறதுல உள்ள போறான். உள்ள போயிட்டு அவன் கடவுளை பார்த்து ஒரு ஜெபம் பண்றான். வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசிக்கிறேன், நான் என்ன பண்றேன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் டைமிங்கா ரேமிங்கா உங்களுக்காக இன்னொரு முறை அதை சொல்றேனே அப்படின்னு கடவுள்கிட்டே பேசிட்டு இருக்கிறான். பிரசங்கம் வந்து உபவாசமே தப்பு அப்படிங்கிறது இல்ல. பிரசங்கம் வந்து ஜெபமே தப்பு அப்படிங்கிறது இல்ல. பிரசங்கம் வந்து தைத்து எல்லாத்துலயும் கொடுக்கறல அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது இல்ல. பிரசங்கம் என்னங்கறத கவனிங்க. இயேசு இந்த செயல்களை விமர்சிக்கவில்லை, இயேசு இதன் நோக்கத்தை விமர்சிக்கிறார். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டு விடாதிருங்கள். எங்கேயுமே இயேசு tithing is wrong, fasting is wrong, is unwanted thing அப்படிங்கிற பதிவை அவர் பண்ணவே இல்லை. ஆனா நம்ம எப்படி சொல்லக்கூடாதுன்னா, நீ உபவாசிச்சாதான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார், அது தப்பு. நீ கொடுத்தாதான், கொடுக்கலன்னா ஆஸ்பத்திரியில தான் கொடுப்ப, அது தப்பு. ஃபாஸ்டிங் is good, அதுல ஒண்ணும் எந்த தப்புமே கிடையாது. ஆனா என்ன நோக்கத்தோடு நான் உபவாசிக்குங்கிறத ரொம்ப முக்கியம். Tithing is good. இப்ப நம்ம ஆட்கள் இப்ப கிருபை, கிருபை வந்து என்ன சொல்லுது? நீ கொடுத்தா என்ன கொடுக்காட்டா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் பெருசா ஒண்ணும் முக்கியமே கிடையாது. முன்னாடி அடிமைத்தனம், இப்போ அவுத்து விட்டதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த விதமான டிசிப்ளினும் இப்ப கிடையாது போல, எப்படியோ போறதுதான் கிருபை போல அப்படின்னு என்ன பண்றாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. பைபிள் படிச்சோம், எப்படி படிச்சோம்? சாமி கண்ணை குத்திருமே, சாமி காலை கீழே வச்சிருமே, அப்படி பண்ணோம். இப்போ நான் கேட்டு பாக்குறேன், கையில பைபிளே கிடையாது. ஏன்னா கிருபை பயங்கரமா முத்திடுச்சு. இப்போ நானே வேதம், எனக்கு தேவையா வேதம்? முன்னாடி ஜெபங்கிறது இன்னைக்கு ஜெபிக்கலன்னா, இப்போ இப்ப கிருபை புரிஞ்ச பிறகு பயமும் கிடையாது, ஜபமும் கிடையாது. That's not grace. முன்னாடி அதை பயத்தோடு செஞ்சீங்க, இப்போ அப்படி கிடையாது. பரவசமா செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க கிருபை விளங்கிருக்கீங்கன்னு அர்த்தம். நாம் செய்து வந்த கிரியைகளையே கட்டாயமாய் செய்யாமல் புரிந்து கொள்ளுதலோடு மனப்பூர்வமாய் நம்மை செய்ய வைப்பதுதான் கிருபை செய்கிற ஆச்சரியமான மாற்றங்களாக இருக்கிறது. ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு உதவி, அதான் கிருபை. ஒழுங்கே இல்லாம போ அப்படிங்கிறதுக்கு கிருபை கிடையாது. வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னதுனால ஜெபம் முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. விசுவாசம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால செயல்கள் எதுவும் முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டு விடாதிருக்க வேண்டும்.